Hello friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அதாவது பொடி வகைகள் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இட்லி மிளகா பொடி. இட்லி மிளகா பொடி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து நான் வந்து 2 பொடி வந்து போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்க்கலன்னு நினைக்கிறேன். பார்க்காதவா கண்டிப்பாக பாருங்க. பார்த்துட்டு நான் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இட்லி மிளகா பொடி. இட்லி மிளகா பொடிக்கு வந்து நான் 2 வகையாக வந்து பொடிப்பேன். அதில் ஒரு வகை வந்து நான் இன்றைக்கி வந்து போட்டிருக்கேன். இது கொஞ்சம் கொர கொரன்னு வந்து பொடிக்கிறது. அதுதான் வந்து தேவையானதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே வந்து உங்களுக்கு ஒன்று காட்டிடுறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு நல்லா வந்து ஒரு கப்பை வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். வெள்ளை உளுந்து தான் வேணும். கடலைப்பருப்பு ஒரு கப்பு வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். எள்ளு வந்து நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, பெருங்காயம், உப்பு தான் தேவை. கொஞ்சமாக மிளகா வத்தல். மிளகா வத்தல் நல்லா காரம் வேணும் அப்படின்னா நான் வந்து ஒரு 30-35 மிளகா வத்தலுக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு காரம் இவ்வளோ வேண்டாட்டா நீங்கள் கம்மி கூட பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான் அது. நான் வந்து காரம் நிறைய எங்களுக்கு வேணும், கொஞ்சம் நர நரன்னு வந்து பொடிப்பேன். அதனால் நான் வந்து மிளகா பொடி, மிளகா வந்து காரம் வந்து நிறைய வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ இது ஒன்று ஒன்றா வந்து நம்ம வந்து இந்த சீஞ்சட்டியில் போட்டு நம்ம ஒன்று ஒன்றா வறுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டுட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா வறுத்துக்கிறேன். ஃபஸ்ட் நான் கடலை பருப்பை வந்து போட்டு வறுத்துக்கிறேன். இப்போ எண்ணெய் வந்து ஒரு ட்ராப் வந்து விட்டுக்கிறேன். இப்போ நம்ம அடுப்பை வந்து பற்ற வச்சுட்டு இப்போ இந்த எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா கடலைப்பருப்பு, ஒரே லெவலாகவே வந்து எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நீங்கள் எவ்வளோ கடலைப்பருப்பு எடுக்கிறாலோ அதே அளவே உளுத்தம்பருப்பும் வந்து எடுத்துக்கோங்க. பாக்கி எள்ளெல்லாம் உங்களுக்கு எள்ளு, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து கம்மியாக எடுத்துட்டாலும் பரவாயில்ல. மெயினாக எள்ளு போட்டுருந்தா ரொம்பவும் டேஸ்ட்டாக ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து கொஞ்சமாக ஒரே ட்ராப் எண்ணெய் விட்டுருக்கேன். கடலைப்பருப்பு போட்டிருக்கேன், வறுத்துன்னு இப்போ மேலாக கொஞ்சமாக பெருங்காயம், 2 பருப்பும் தனித்தனியாகவே வந்து வறுத்துக்கோங்க. நான் ஒன்று ஒன்றா வறுக்கிறது அப்படியே நீங்கள் வந்து பார்த்துன்னு விடுங்க. ரொம்ப இதே மாதிரி நீங்கள் வந்து வறுத்து பொடிச்சு பாருங்க, ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்போ நான் கடலைப்பருப்பை வந்து வறுத்துக்கிறேன். நல்லா பருப்பு வந்து நல்லா கறி, அதாவது தீயாதைக்கு நல்லா செவக்க வந்து நம்ம வறுத்துக்கிறோம். அப்படியே உங்களுக்கு வறுக்கும் போது அப்படியே ஒன்று காட்டிடுறேன் உங்களுக்கு எந்த பதம் அப்படிங்கிறத. நல்லா கடலைப்பருப்பை வந்து இப்போ நான் வந்து வறுத்துன்னு இருக்கேன். இப்போ வந்து இப்போ தான் வந்து சீஞ்சட்டி வந்து நல்லா கொஞ்சம் லேசாக ஒரு சூடு ஆரம்பிக்கிறது. நீங்கள் வந்து மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு வந்து பார்த்து வறுத்துக்கோங்க. ரொம்ப தீயாதுக்கு இது பண்ணாதுக்கு நம்ம தகுந்த மாதிரி சூட்டுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட கூட குறைச்சி ஏற்றிட்டு நீங்கள் அது மாதிரி வந்து பார்த்து வறுத்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து சின்னதும் பெருசுமாக பார்த்து நம்ம தீ எவ்வளோ வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வறுத்துக்கோங்க. நான் வந்து சிம்லேயே தான் வச்சு வறுத்துன்னு இருக்கேன். இப்போ பாருங்கள், மேலே கடலைப்பருப்பு வந்து நல்லா வந்து வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லாவே செவக்கவே நல்லா வறுத்துக்கோங்க. உங்களுக்கு இது பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. ரொம்ப கரியவும் கூடாது, அப்போ தான் டேஸ்ட்டாக நல்லா இருக்கும் மிளகாத்தூள், இட்லி மிளகா பொடி. இப்போ வந்து நல்லா இது வறுப்பட்டாச்சு. இதை வந்து நான் வந்து எடுத்துடுறேன். எடுத்து நல்லா ஒரு தட்டில் வந்து போட்டு வச்சுன்னு விடுவோம். அடுத்து இதே சீஞ்சட்டிலே வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம வந்து உளுத்தம்பருப்பு வந்து வறுத்துக்க போகிறோம். இப்போ உளுத்தம்பருப்பை வந்து நம்ம அதே அளவே நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். அதை வந்து நான் வந்து போட்டுக்கிறேன்.
அடுப்பு பற்ற வச்சுட்டு இதுலேயே வந்து நம்ம ஒரே ஒரு ட்ராப் வந்து எண்ணெய் வந்து தனித்தனியாக ஒரு ஒரு ட்ராப் வந்து விட்டுக்கோங்க. அப்போ வறுபடுறதுக்கு சௌகரியமாக இருக்கும், ஈஸியாக இருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். அதே மாதிரியே பெருங்காயமும் வந்து நான் தனித்தனியாக வந்து போட்டுப்பேன் ஒன்று ஒன்றா வறுக்கும் போதும். அப்போ தான் வாசனை நிறைய இருக்கும். மிளகா பொடி ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது, நல்லாவும் இருக்கும் வாசனையோட. இப்போ எண்ணெயை விட்டுட்டு இப்போ வறுபட்டுருக்கேன். இப்போ வந்து நம்ம பெருங்காயம் வந்து போட்டுப்போம். அதில் பெருங்காயம் நான் வந்து பொடியவே இருக்கிறனால பொடியே வந்து தூவிக்கிறேன். உங்களுக்கு கட்டி பெருங்காயம் இருக்கிறனால நீங்கள் கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கடைசியில் அதை ஒன்று நல்லா வறுத்து நல்லா பொரிச்சிட்டு வறுத்து போட்டுக்கோங்க. ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போ இதையும் வந்து நல்லா இந்த மாதிரி சவக்கா நம்ம நல்லா வறுத்துக்கணும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா வறுத்தாச்சு. அடுத்து இந்த கடலைப்பருப்பையும் இதிலேயே போட்டுட்டு ஒரு வறுத்துக்கு ரெண்டுமா ஒன்றா ஒரே ஈக்குவலாக வந்து நமக்கு பொடிக்கிறதுக்கும் சௌகரியமாக இருக்கும். அதனால் ஒரே மாதிரியே லெவலாக வந்து வறுத்துக்கிறதுக்காக அதையும் இதில் கொட்டிட்டு ஒன்று சூடாக்கிக்கிறேன், அவ்வளோதான். ஏற்கனவே ரெண்டும் நல்லா வறுப்பட்டது தான். அப்போ நமக்கு மிக்சியில் பொடியும் போது ஒரே மாதிரி லெவலாக இருக்கும் ரெண்டும். அதனால் ஒன்றாமே கொட்டி வறுத்துப்பேன் நான் எப்பயும். இப்போ நான் ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இது ரெண்டுமா ஒன்றா வறுப்பட்டதை எடுத்து திருப்பி தட்டில் கொட்டிட்டு ஆற வச்சுக்கிறேன் நான். இப்போ இந்த சூட்லேயே ஒன்று மேலாக ஒன்று வறுத்தேன், அவ்வளோதான். இப்போ இதை வந்து தட்டில் கொட்டியாச்சு. இப்போ அடுத்து நம்ம வந்து எள்ளு வந்து போட்டு வறுத்துப்போம். இதே மாதிரி எல்லாம் நீங்கள் வரிசையாக இதே மாதிரி வறுத்து பொடிச்சிக்கோங்க. அப்போ நமக்கு தீயாதி கொள்ளாதைக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி பொடி பொடிச்சு சாப்பிடும்போது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி வந்து பொடிச்சு ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ எள்ளு வந்து நான் போட்டுட்டு இப்போ வந்து வறுத்துட்டுருக்கேன். எல்லாமே மீடியமில் தான் வச்சு வறுத்துட்டுருக்கேன். அதே மாதிரி நீங்களும் வந்து வறுத்துக்கலாம். இல்லை வேகம் சூடு ஏறி எடுத்துனா உங்களுக்கு கொஞ்சம் சேஞ்ச் மாறினா கூட டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இப்போ எள்ளு வந்து நல்லா கொஞ்சம் அது வறுக்கும் போதே உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் படபடன்னு வரும் இல்லையா? அப்போ அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வந்து மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வறுப்பட்டதுக்கப்புறமா நான் வந்து மிளகா வத்தல் வந்து சேர்த்துக்கிறேன். மிளகா வத்தலும் கருவேப்பிலையும் வந்து இதிலே நம்ம வந்து போட்டு வறுத்துக்கலாம். இப்போ நான் வந்து கருவேப்பிலை வந்து கொஞ்சம் வந்து எடுத்துட்டுருக்கேன் இல்லையா, அதையும் வந்து இதில் வந்து போட்டுக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு இதில் வந்து நம்ம ஒரே ஒரு ட்ராப் எண்ணெய் வந்து விட்டுக்கலாம் நம்ம. இப்போ மிளகா வத்தல் சீக்கிரமாகவும் வறுபடும், அதே சமயம் கமராதையும் இருக்கும் மிளகா. இப்போ எண்ணெய் ஒரு ட்ராப் விட்டுட்டு இப்போ கொஞ்சமாக பெருங்காயமும் இதுக்கும் வந்து தனியாக பெருங்காயமும் வந்து போட்டுட்டு இதை வந்து நல்லா நம்ம வறுத்துக்கலாம். இதை வந்து நம்ம கைவிடாதக்கு கிளறிக்கலாம். இப்போ நான் இதை வந்து கொஞ்சமாக சூடு ஆகிறதுக்கு வேண்டி கொஞ்சம் வந்து நான் இடையில வந்து கொஞ்சம் பெருசாக கேட்குறேன். மீடியம்லேயே வச்சுருந்தோம் இல்லையா. இது வரைக்கும் நான் வந்து மீடியம்லேயே தான் வச்சு வறுத்துட்டுருக்கேன்.
மிளகா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், அந்த பதத்துக்கு நீங்கள் வந்து நல்லா வறுத்துக்கலாம். அதை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு போதும் அப்படின்னு நமக்கு. அந்த அளவுக்கு நம்ம அதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். அதே சமயம் தீயவும் கூடாது, தீஞ்சினாலும் அதுவும் ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் பெருசாக ஆக்கிக்கிறேன். கைவிடாதக்கு நம்ம வறுத்துட்டே இருக்கணும். கருவேப்பிலை, எள் இதெல்லாம் வந்து தீயாதக்கு நம்ம பார்த்து வறுத்துக்கிறதுக்காக நான் கொஞ்சம் பெருசாக்கிட்டு கைவிடாதக்கு இதை வந்து வறுத்துட்டே இருக்கேன். இப்போது இது நல்லா வறுபடட்டும். நல்லா அந்த பதம் வரும்போது நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா மொட மொடன்னு நல்லா அது ஆகும், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ இது நல்லா வந்து வறுப்பட்டாச்சு. இப்போ நான் வந்து இதை ஆஃப் பண்ணிடுறேன். அந்த சூட்லேயே ஒன்று மேலாக ஒன்று வறுத்துக்கிறேன் நான் இதை. இப்போ இது நல்லா வந்து ஃபுல்லாக எல்லாமே வறுத்தாச்சு. இவ்வளோ தான் இதுக்கு தேவை, வேறு ஒன்றும் தேவை கிடையாது. ஒரு ஒருத்தர் மிளகா பொடி ஒரு ஒரு ஸ்டைல் பண்ணுவா. இது என்னோடய ஸ்டைல் மிளகா பொடி. இது வந்து நல்லா நீங்கள் அப்படியே ஆற விட்டுருங்கோ. நல்லா ஆறட்டும். ஆறிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பொடிக்கிற விதம் எப்படி பொடிக்கணும் அப்படிங்கிறத. இப்போ இது ஆறட்டும். அதே சமயம் தட்டில் இருக்கிற கடலைப்பருப்பும் அதாவது பருப்பும் வந்து நல்லா அது பக்கம் ஆறின்னு இருக்கட்டும். சேர்ந்து நல்லா நான் இப்போ வந்து எல்லாமே ஃபுல்லாக ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நான் ஆஃப் உங்களுக்கு வந்து ஆறிட்டு நான் உங்களுக்கு வறுக்கும் போது உங்களுக்கு வந்து காட்டுறேன் பொடிக்கும்போது. இப்போ இது நல்லா ஆறிடுத்து நான் வந்து இந்த மிக்ஸி ஜாரில் வந்து மாற்றிக்கிறேன். மிக்ஸி ஜார் வந்து உங்களுக்கு ஈரம் இல்லாததுக்கு நல்லா காஞ்சிருக்கணும். அப்போ தான் மிளகா பொடி வந்து ரொம்ப நாளைக்கு வச்சு நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைனா வந்து நமத்த மாதிரி ஆகிடும். ஈரமெல்லாம் இல்லாததுக்கு நல்லா காய வச்சிடணும் மிக்ஸி ஜாரை. அலம்பினாலும் தொடச்சி நல்லா காஞ்சது, ஃபேன் காற்றுல நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த மிளகா பொடி வந்து பொடிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் மிளகா பொடி. இப்போ இது வறுத்தது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு நம்ம இந்த மிளகா பொடி, அதாவது மிளகா வத்தல், எள், கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம வறுத்துருக்கோம் இல்லையா, அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு போட்டுட்டு இதை வந்து நம்ம உப்பு போட்டுட்டு ஃபஸ்ட்டு பொடிச்சுன்னு வந்துடணும். அதுக்கப்புறம் தான் பருப்பெல்லாம் வந்து போடணும். அப்போ தான் மிளகாவும் நல்லா நைஸாகும், பருப்பும் வந்து நல்லா பொடியாகும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து நான் போட்டுன்னு விடுறேன். இந்த மிளகா பொடிக்கு தேவையான இட்லி பொடிக்கு இப்போ நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து இட்லி பொடி, அதாவது மிளகா பொடிக்கு உப்பு வந்து போட்டுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் பொடி வந்து போட்டுருக்கேன் உப்பு. இப்போ பாருங்கள், இது மிளகா பொடி, அதாவது இந்த மிளகா வத்தலை மட்டும் நல்லா பொடிச்சு எடுத்துன்னு வந்திருக்கேன் நான். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பருப்பை வந்து இதில் போட்டுட்டு இதையும் வந்து பொடிச்சுன்னு வந்துடுவோம். பல்ஸ் மூடுலேயே ஓட்டணும், ரொம்ப நைஸாக ஆக்கக்கூடாது. கொஞ்சம் தர தரன்னு பிடிக்கும்போது உங்களுக்கு இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவுமே, ஆப்பம் எல்லாத்துக்குமே இந்த மிளகா பொடி வந்து தொட்டுண்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து பருப்பை வந்து போட்டுண்டாச்சு. இப்போ ஏற்கனவே நம்ம உப்பு வந்து போட்டுண்டாச்சு. இப்போ உப்பு தேவையில்லை இதில். இதை பொடிச்சுன்னு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், அதை வந்து நல்லா பொடிச்சாச்சு. இப்போ இதே சீஞ்சட்டிலே கொட்டிட்டு நான் நல்லா கலந்து ஆற வச்சுருங்க.
இதே நான் வந்து இது கொஞ்சம் நர நரன்னு வந்து பொடிச்சிருக்கேன். இதே வந்து நைஸாக இன்னொரு பொடி வந்து பொடிப்பேன். ரெண்டு விதமாக வந்து நான் இட்லி பொடி வந்து பொடிப்பேன். அது இன்னொரு நாளைக்கு நான் உங்களுக்கு அந்த பொடி வந்து நான் இன்னொரு தடவை பொடிச்சு காட்டுறேன். நம்மளோட சேனல்லே ஏற்கனவே மிளகா பொடி பொடிக்கிறதெல்லாம் வந்து நான் வந்து போட்டிருப்பேன். பொடி வகைகள் காட்டுறதுனால இப்போ வந்து இதை வந்து நான் உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், நம்மளோட இட்லி பொடி நர நரன்னு உள்ள பொடி வந்து இப்படி வந்து பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா போட்டுட்டு இது மாதிரி நல்லா ஆற வச்சுருங்கோ. நல்லா ஒன்று கலரி விட்டுடுங்க, சேர்த்தாப்புல ஒத்தாப்புல. இப்போ கலரும் பாருங்கள், நல்லா மிளகா நிறைய போடும்போது நமக்கு கலரும் வந்து ரொம்பவுமே சூப்பராக வந்து இருக்குது. நம்மளோட இட்லி மிளகா பொடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா இந்த மாதிரி ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் ஒரு பாட்டிலில் கொட்டி மூடி வச்சுனா எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.